இப்போ நாம் வந்து ஒருத்தர் அடிக்கிறோன்னா அவர் நம்மளை திருப்பி அடிப்பார். நீங்கள் ஒருத்தர் அடிக்கிறீங்கன்னா அவர் என்ன திருப்பி அடிப்பார்? நான் வந்து உங்களை அடிக்கிறேன்னா நீங்கள் என்ன கண்டிப்பாக திருப்பி அடிப்பீங்க. நம்ம ஒன்றும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படிங்கும்போது நம்ம வந்து உனக்கு உங்களுக்கு வலி ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் அடிக்கிறேன்னு வைங்க, அப்போ கண்டிப்பாக நீங்கள் என்ன திருப்பி அடிப்பீங்க. நீங்கள் என்ன அடித்தாலும் நான் உங்களை திருப்பி அடிப்பேன். அதுபோல் தான் இந்த உங்கள் உடம்பு இருக்குது பாருங்கள், உங்கள் உடம்பும் இன்னொருத்தர் மாதிரி தான், உங்களுடைய நண்பர் மாதிரி தான், இன்னொருத்தர் மாதிரி தான். உங்கள் உடம்பே உங்களுக்கு ஒரு அந்நியர் மாதிரி தான். உங்கள் உடம்புக்கு நீங்கள் தீங்கான உணவுகளை கொடுத்தீங்கன்னா, உங்கள் உங்கள் உடம்பை நீங்களே அழிக்க பார்த்தீங்கன்னா என்னாகும்? அந்த உடம்பு கோபம் வந்து உங்களே அழிக்க பார்க்கும், உங்களை வந்து அழிக்கிறதுக்கு பார்க்கும். எப்படி நீங்கள் வந்து உங்கள் ஒருத்தர் வந்து நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா ஒருத்தர் அவரை வந்து அழிக்க பார்க்குறீங்க. ஒருத்தர் போகிறாரு, நீங்கள் ரோட்டில் போகிறாருன்னு வச்சுக்கோங்க, அவரை பிடிச்சி நீங்கள் கொல்ல பார்க்குறீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? அவர் உங்களை திரும்ப வந்து கொல்ல பார்ப்பார். பார்ப்பாரா இல்லையா? அதே போல் தான் உங்கள் உடம்பும் இன்னொருத்தர் தான். உங்கள் உடம்புங்கிறது உங்கள் உடம்பு தான், நீங்கன்னு கிடையாது. உங்கள் உடம்புலேருந்து நீங்கள் இன்னொருத்தராக தான் இருக்கீங்க. அப்போ உங்கள் உடம்பை நீங்கள் அழிக்க பார்த்தா அந்த உடம்பு என்ன பண்ணும்? திருப்பி உங்களை அழிக்க பார்க்கும். உதாரணத்துக்கு நீங்கள் சிகரெட் பிடிக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த சிகரெட்டை பிடிச்சி வாயில் வைக்கிறீங்க. வாய்ங்கிறது உடம்பு. சிகரெட்டை அந்த க அதாவது இந்த சிகரெட்டை கையில் கொடுத்து அதை வாயில் வைக்கிறீங்க. இந்த கை, வாய், இது எல்லாமே உங்கள் உடம்பு. அது அந்த சிகரெட்டை கையில் கொடுக்கணுங்கிற இந்த எண்ணம் இருக்குது பாருங்கள், அதுதான் நீங்கள் வேறு, நீங்கள் அது வேறு, அது இந்த உடம்பு கிடையாது. மூளை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இந்த உடம்பை நிர்வகிக்கிறதுக்கு இன்னொரு மூளையை கொடுக்குது. இன்னொரு, அதாவது மூளை ரெண்டு விதமாக செயல்படுது அப்படின்னா, இந்த உடம்பை நிர்வ உடம்புல உள்ள வேலைகளை செய்கிறது நிர்வகிக்கிறது ஒரு வேலை, ஒரு உத்தரவிடுவது உத்தரவிடுவது தனிப்பகுதி. அந்த மாதிரி இந்த உடம்பு வந்து ரெண்டு விதமாக இருக்குது. இந்த உடம்பு வந்து நீங்கள் நீங்கள் வந்து ஒன்றுன்னா இந்த உடம்புங்கிறது இன்னொன்று. இந்த உடம்புக்கு நீங்கள் ஒரு அந்நியர் தான். இந்த உடம்புக்கு நீங்கள் ஒழுங்காக உங்கள் நண்பருக்கு நீங்கள் மரியாதை கொடுத்தீங்கன்னா அப்போ அவர் உங்களுக்கு மரியாதை கொடுப்பார். அவரை நீங்கள் அடிக்கிறதுக்கோ அழிக்கிறதுக்கோ கொலை பண்ணுறதுக்கோ போனீங்கன்னா அவர் திரும்ப உங்களை கொலை பண்ண வருவார். அதுபோல் தான் இந்த உடம்புக்கு உடம்புக்கு நீங்கள் வந்து தீங்கு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு திருப்பி தீங்கு செய்யும். இந்த உடம்பை நீங்கள் அடிச்சிங்கன்னா அது திரும்ப உங்களை அடிக்கும். இந்த உடம்பை கொல்றதுக்கு நீங்கள் முடிவு முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த உடம்பு உங்களை கொன்றும். அப்படின்னா நீங்கள் சிகரெட் பிடிக்கிறீங்கன்னு வைங்க, அப்போ இந்த உடம்பை கொல்றதுக்கு நீங்கள் இந்த உடம்போட வாயில் சிகரெட்டை வைக்கிறீங்க, கையில் ஒரு சிகரெட்டை கொடுத்து வாயில் வைக்கிறீங்க, அப்புறம் இன்னும் தீப்பெட்டியை கையில் கொடுத்து அதை பற்ற வைக்கிறீங்க. இப்படி சிகரெட்டை பிடிச்சி பிடிச்சி இந்த உடம்பை கொல்ல பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு உங்களை கொன்றும். ஆக இந்த உடம்பு வே உடம்புங்கிறது நீங்கள் தான் இந்த உடம்பு அப்படியே எடுத்துக்கலாம். அல்லது இந்த உடம்புங்கிறது இன்னொருத்தர் இன்னொரு ஆளாகவும் நீங்கள் பார்க்கணும். இந்த உடம்புங்கிறது இன்னொரு ஆள். இந்த உடம்புக்கு நீங்கள் நல்லது செஞ்சால் தான் அந்த உடம்பு உங்களுக்கு நல்லது செய்யும். நீங்கள் உடம்புக்கு வந்து தீங்கு செஞ்சீங்க, அதை கொலை பண்ண பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வலியை கொடுக்கும், உங்களை கொலை பண்ண பார்க்கும். இந்த உடம்புக்கு துன்பத்தை கொடுத்தா அந்த உடம்பு உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும்.
இந்த உடம்புக்கு இந்த எப்படி ஒருத்தரை போய் நீங்கள் அடிச்சிங்கன்னா அவர் திருப்பி அடிப்பாரோ, அப்போ அவருக்கு வலிக்கும்ல, அப்போ அவர் திருப்பி அடித்தா உங்களுக்கு வலிக்கும். அதே போல் தான் அந்த உடம்புக்கு நீங்கள் வலியை கொடுத்தீங்கன்னா, துன்பத்தை கொடுத்தா அந்த உடம்பு உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும். அப்போ நீங்கள் இந்த உடம்பை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மனிதர்களை புரிஞ்சுக்கலாம். இந்த உடம்புக்கு நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மனிதர்களுக்கு நல்லது செய்கிற வழக்கம் வந்துடும். இந்த உடம்பை பாதுகாத்துக்கிட்டிங்கன்னா, அந்த உடம்பை உடம்பை வந்து அழிக்காமல் முயற்சி செஞ்சு இந்த உங்கள் உடம்பை நீங்கள் பாதுகாத்துக்கணும். உங்கள் உடம்பை நீங்கள் வந்து அழிக்கிற முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது. அப்போ இந்த உடம்பு உங்களுக்கு நன்மை செய்யும். ஒரு மனிதரை நீங்கள் வந்து அன்பாக பேசுனா அன்பாக பேசுகிறாரு, அவரே அதே அதே மனிதரை போய் நீங்கள் கொலை பண்ண முயற்சி பண்ணால் அவர் உங்களை திருப்ப வந்து தற்காப்புக்காக உங்களை கொலை பண்ண பார்ப்பார். இதுதான் இயற்கை. அதுபோல் தான் உங்கள் உடம்பும். உங்கள் உடம்புக்கிட்ட நீங்கள் அன்பாக இருந்தீங்கன்னா இந்த உடம்பு உங்ககிட்ட அன்பாக இருக்கும். இதை கொலை பண்ண பார்த்தீங்கன்னா அந்த இந்த உடம்பு உங்களுக்கு தீராத துன்பத்தை கொடுத்து விடும். அது அதனால் இந்த உடம்புங்கிறது இன்னொரு மனிதர். நீங்கள் இன்னொரு மனிதர்கிட்ட போய் எப்படி பழகணும் அவர்கிட்ட அப்படின்னு பயிற்சி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் உடம்புக்கிட்ட நீங்கள் பயிற்சி எடுங்க. உங்கள் உடம்புங்கிறவர் இன்னொரு மனிதர் அப்படின்னு பாருங்க. அந்த உடம்பு அந்த இன்னொரு மனிதர்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்குவீங்க? உடம்புங்கிற அந்த இன்னொரு மனிதர், உங்கள் உடம்புங்கிறது இன்னொரு மனித மனிதர்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மனிதர்கிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க? உங்கள் ம உங்கள் உடம்புங்கிற அந்த இன்னொரு மனிதர்கிட்ட நீங்கள் நல்ல மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மனிதரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது உங்களுக்கு தெரிந்துவிடும். உங்கள் உடம்பு நீங்கள் வந்து சிகரெட் பிடிக்கிறேன், உங்கள் உடம்பு உங்கள் உடம்பே நீங்கள் அழிக்கிற முயற்சியில் ஈடுபட்டால் அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் உடம்பே நீங்கள் அழிக்கிற முயற்சியில் ஈடுபட்டால் என்ன ஆகும் என்ன ஆகும் அப்படின்னா இந்த உடம்பு உங்களை அழிக்கிறதுக்கு உங்களால் மற்றவங்ககிட்ட வந்து நல்ல மாதிரி பழக முடியாது. நல்ல மாதிரி அப்புறம் உடம்புக்கிட்ட நீங்கள் நல்ல மாதிரி உங்கள் உடம்பை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா மற்றவர்களையும் நல்லா பார்த்துக்கிற அந்த பயிற்சி உங்களுக்கு கிடைக்கும். எல்லார்ட்டையும் அன்பாக இருப்பீங்க. உங்கள் உடம்புக்கிட்ட அன்பாக இருந்தீங்கன்னா எல்லார்ட்டையுமே அன்பாக இருப்பீங்க. உங்கள் உடம்பு நீங்கள் சிகரெட் பிடிச்சி உங்கள் உடம்பை அழிச்சிங்கன்னா யார்கிட்டையுமே நீங்கள் அன்பாக நடந்துக்கிட மாட்டீங்க. இதுதான் விதிமுறை. நீங்கள் பிறரிடம் அன்பாக இருக்க வேண்டுமா? உங்கள் உடம்புக்கிட்ட தான் ஆரம்பிக்கணும். உங்கள் உடம்புக்கிட்ட நீங்கள் அன்பாக இல்லாமல் நீ வேறு யார்ட்டையும் அன்பாகவே இருக்க முடியாது. உங்கள் நீங்கள் நல்லா சிகரெட் பிடிச்சிட்டு தண்ணி அடிச்சுட்டு நீங்கள் மற்றவங்ககிட்டலாம் அன்பாக இருக்கவே முடியாது. நீங்கள் நீங்கள் அன்பாக இருக்கணும்னா முதல்ல உங்கள் உடம்பை உங்கள் உடம்புக்கிட்ட நீங்கள் அன்பாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் மற்றவங்ககிட்ட அன்பாக இருக்க முடியும். நீங்கள் நல்லா சிகரெட் பிடிக்கிறீங்க, போதைப் பொருள் பயன்படுத்துகிறீங்க, ம நல்ல மதுபானம், விஸ்கி, பிராண்டி, சாராயம்னு குடிக்கிறீங்க. அப்படியே குடிச்சிட்டு வீட்டில் போய்ட்டு உங்கள் மனைவிட்ட அன்பாக பேசுவீங்களா? பேச முடியாது. யா உங்கள் நண்பர்கிட்ட அன்பாக பேசுவீங்களா? பேச முடியாது. அதனால் ஏன்னா நீங்கள் உங்கள் உடம்புக்கிட்டே நீங்கள் அன்பாக பேச தெரியல உங்களுக்கு. உங்கள் உடம்புக்கிட்ட நீங்கள் அன்பாக இருந்தால் தான் மற்றவங்ககிட்ட எப்படி அன்பாக இருக்கிறதுங்கிறது தெரிய வரும். இதுதான் ரொம்ப எளிது. நம்ம உடம்பை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோன்னா இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரிடமும் நாம் நல்லா நடந்துப்போம்.